ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமையான இன்று டிசம்பர் 4, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 1:10 இரவு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 5:14 இரவு வரை, பிறகு உத்திராடம். யோகம் கண்டம் 1:56 இரவு வரை, அதன் பின் விருத்தி. கரணம் கரசை 1:10 இரவு வரை, பிறகு வனசை 1:03 காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15 மணி வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அப்படின்னு சொல்லும் போது 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் ஸ்ரீ அருணாச்சல நாயகர் உச்சவரம்பம் காலை வெள்ளி விமானத்திலும் இரவு அதிகார நந்தி வாகனத்திலும் அம்பாள் அண்ணா வாகனத்திலும் பவனி. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, மீனத்தில் ராகு. இப்போது இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மாணவர்களாக இருப்பின் இப்போ படிச்சிட்டு இருக்கிற மாணவர்கள் நீட் எக்ஸாம் இந்த மாதிரி பல்வேறு காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் இப்போ வருது. டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி அரசாங்க உத்தியோகம், அரசு சார்ந்த டிஆர்பி எக்ஸாம்ஸு, இந்த மாதிரி எல்லா எக்ஸாம் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸு வச்சு நெருக்கடி நிறைய மாணவர்களுக்கு இருக்குது. இதில் இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாணவர்களை ஒரு புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க, தன்னுடைய பிள்ளைங்களை நல்லா படி நல்லா படி. ஓகே, அதெல்லாம் கரெக்டான விஷயந்தான், நல்லா படித்தா தான் நல்ல எதிர்காலம். ஆனால் அந்த நல்லா படிக்கக்கூடிய எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வணங்கும் போது மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வெற்றி பெறுவதற்குரிய சூட்சமங்களை அவங்க அறிவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன முதல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். புதன்கிழமையில் இந்த பச்சை பயிரை வேக வச்சு கோயிலுக்கு சென்று அதை எடுத்துட்டு போயிட்டு பெருமாள் பாதத்தில் வச்சு, இல்லை பெருமாளை நினச்சி 4 பேர்த்துக்கு அங்கே வரவங்களுக்கு தானமாக கொடுங்க அந்த பிரசாதத்தை. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பெருமாள் கோயிலில் புதன்கிழமையில புதன் ஹோரை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார அந்த டைமில் போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட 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 புதனுடைய அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். பள்ளி நிறைய பேர்த்துக்கு கேள்விப்பட்டிருக்கோம், படித்ததுக்கு தகுந்த வேலை இல்லைங்க. படித்தது வேற, இங்கே நடந்துட்டு இருக்கிறது வேற, படிக்கிறது வேற, நான் எடுக்கிற ஜாப் வேற, நான் பண்ணுற ஜாப் வேற, நான் பண்ணுற பிஸ்னஸ் வேற. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பிராப்தம் உள்ளவங்களுக்கு ஜாதகத்தில் தொழில் பிராப்தம் இருக்குது, வேலைன்னா வேலை பிராப்தம் தான் இருக்கும். அப்போ ரெண்டுத்தில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போது தொழிலாக இருக்கட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும், தன்னுடைய சுய முயற்சியால் யார் ஜெயிக்கிறானோ அவனே சாதனையாளர். அப்போ இந்த சுயமாக ஜெயிக்கக்கூடிய விஷயத்தை யார் கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் தான் பண்ணுவார். புதன் தான் அதுக்கு காரகத்துவம். புதன் வந்து ஒருத்தரை வந்து கல்வி கேள்விகளை அறிவுகளை அவனே சுயமாக அந்த வித்தைகளை கற்றுக்கொண்டு முன்னேறுபவருக்கு ஒரு முக்கிய காரகத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது புதன். அந்த புதன் வந்து நல்லா இருந்துட்டாரு அப்படின்னா சகல விதமான விஷயங்களும் அவங்களுக்கு ஸ்டடியாக அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது அந்த புதனால் அவங்களுக்கு கிடைக்கும். புதன் வந்து ஒரு அறிவு களஞ்சியம். அந்த களஞ்சியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். ஒரு கூகுள் அப்படின்றது ஒரு புதன் காரகத்துவம் தான், சரிங்களா? இது மாதிரி எல்லா கம்யூனிகேஷன், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இது எல்லாமே புதன் சார்ந்த விஷயங்கள்ல வரும். கம்யூனிகேஷனும் ஒரு விஷயம் இருக்குது, அதில் வாக்கும் அதில் வரும், ஓகேங்களா? அப்போ புதன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. புதன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் படித்து முன்னேறுவாங்க. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, படிப்புக்கு எது முக்கியமான கிரகம் அப்படின்னு கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க? பொதுவாகவே மதி வேணும், சந்திரன் அப்படி சொல்லுவாங்க. அடுத்தது என்ன சொல்லுவாங்க? புதனை தான் சொல்லுவாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு அப்படின்னா, சந்திரன் அறிவை என்ன தான் கொடுத்தாலும் புதன் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயத்த பண்ணுவார். இப்போ எக்ஸாம்பிள், எல்லாமே படிக்கிறோம், எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறாங்களா? சில பேர் மக்கப் பண்ணி படிக்கிறீங்க. இப்போ சரி, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை புரிஞ்சு படித்தாதான் நீங்கள் முன்னேற முடியும். அப்போ புரிதல் அப்படிங்கிறது புதனை கொடுப்பாரு. அந்த புரிதலை நீங்கள் செயலாக்க வடிவமாக கொண்டு வரதுக்கு புதன் வந்து ஒரு முக்கியமான காரகத்துவம். இந்த புதன் அப்படி நல்லா இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அஸ்தங்கமானாலும் ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல சூரியன் கூட அஸ்தங்கமாகும் போது அவங்களுக்கு தெளிந்த நல்ல அறிவு இருக்கும்.
புதனுடைய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு வித்தைக்காரர்கள், அதாவது படிப்பில் எவ்வளோ மெச்சூரிட்டியாக படித்தாலும் சரி, எவ்வளோ படித்தாலும் சரி, அது வெளிப்படுத்தக்கூடிய திறன் புதனை தான் கொடுப்பார். படிச்சுட்டா மட்டும் போதாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த படிப்பு மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அதை எப்படி வெளிப்படுத்தணும், எப்படி வெளிப்படுத்தினா வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறது புதன் முக்கியமானது. புதனுடைய காரகத்துவத்துக்கு மாமன் வகையில் உள்ளதெல்லாம் புதன் காரகத்துவம், மாமன் உறவு அப்படிங்கிறதுலாம் புதனை தான் பார்ப்பாங்க. அப்படி ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு கிரகத்துக்குரிய காரகத்துவத்தை கண்டிப்பாக இருக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதை பொறுத்தே உங்களுக்கு படிப்பு விஷயம், அதை எப்படி அவங்க படித்து முன்னேற போகிறாங்க, சுயமாக முன்னேற போகிறாங்களா அப்படிங்கிறது அதுவாக அந்த கிரகம்தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அது முக்கியமானது. இப்போது அவரவர் ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு நிறைய விஷயங்களை யோசிக்காம செஞ்ச விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சில இடத்துல வெற்றிகளை கொடுத்துரும். சரி, யோசிச்சு கவனமாக இருக்கணுமா, எச்சரிக்கையாக இருக்கணுமானா கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் எல்லாமே வரும், வீடு தேடி வரும். உங்களுடைய உத்தியோகத்தில், அதாவது ஜாப் அப்படின்னு சஸ்டைன் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க, நல்லது விஷயம் நடந்திருக்கும். நிறைய முன்னேற்றம் தரக்கூடிய சூட்சுமம் ஃபார்முலாஸ் எல்லாமே இப்போ நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. நிறைய நல்ல விஷயங்களை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகரமான அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப முக்கியமானது. அதுதான் உங்களை வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும். மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப உசிதமான நல்ல பலன் கொடுக்கும். ஒரு நெய் தீபம் ஏற்றி அதில் கல்கண்டு வைத்து நெய் தீபம் ஏற்றுங்க, நல்ல பலன். சுக்கிரனுடைய ஆதிக்கமும் கொடுக்கும், புதனுடைய ஆதிக்கத்தையும் கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இன்னைக்கு கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு கண்டிப்பாக என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா, பக்தி மார்க்கத்தில் இருப்பீங்க. நிறைய பேர் இன்னைக்கு ஆன்மீக வழியில சுற்றுலா செல்வது, ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிஷத்துக்கும் சந்திராஷ்டமனால எந்த ஒரு புது முயற்சியும் புது முடிவுகளும் புது மெத்தட்ஸும் இன்னைக்கு யூஸ் பண்ணாதீங்க, யூட்டிலைஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் ரொம்ப நாளாக இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு சந்திராஷ்டம நாளில் அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு சரியாகி வரும். நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக வரும். பக்தி மார்க்கத்தினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசிக்காரங்க எதுலேயுமே நிதானம், குழப்பம் வந்துச்சுன்னா பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும். அதனால் இன்னைக்கு நிதானத்தை கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயமாக கண்டிப்பாக இருக்கும்.
எதுவுமே குழப்பிக்காதீங்க. நிறைய பதில் வந்து யார்கிட்ட இருக்குன்னா பெரியவங்களுடைய கலந்தாலோசனை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நிறைய விஷயங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் பிரச்சனைக்குள்ளாக்கப்படுவீர்கள். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு சில யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை இன்னைக்கு காலையிலே போய் வழிபட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். பெருமாளை மளிகை பூ சாற்றி துளசி மாலையை கொடுத்து சாற்றி வழிபட்டு வர்றது மிகப்பெரிய மேன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இன்னைக்கு வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க, வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக இன்னைக்கு எடுக்கின்ற காரியங்களில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கும், சுப செலவுகள் இருக்கும். உங்கள் மீது அதிகமான ஒரு வெற்றி துளிர்கள் அப்படிங்கிறது படும். நிறைய பேருக்கு உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சரியப்படுறதாக வளர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும். அசுர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் நீங்கள் எடுக்கலாம், நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் தொழிலில் எல்லா மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு, ஏலக்காய் மாலை சுற்றி வழிபடுறதும், இல்லை நெய் தீபத்தில் ஏலக்காவை வைத்து வெள்ளை திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வர ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படுத்தி விடுன்றதுக்கு மாற்று கருத்து இல்லை. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க, சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு சுகமான கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிங்கிறது இருக்கும். லக்ஸூரியஸான இடத்துல இருப்பீங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். ஃபேவரான டைம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பழைய நண்பர்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாள் இன்னைக்கு. உங்களுடைய பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு பகிர்ந்து மகிழ்ச்சி உறக்கூடிய ஒரு நல்ல நாள். அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு மாலை பொழுதுகளில் வழிபாடாக புதன்கிழமையில புதன் ஹோரையில் நீங்கள் வழிபடலாம். மாலை வேலைகள்லையும் வழிபடலாம், இல்லை காலை வேலையிலையும் நீங்கள் பண்ணிட்டு போகலாம். அது வழிபாடாக உங்களுக்கு பெருமாளை கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றி வழிபட நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்க, இன்னைக்கு சில மாய பிம்பங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுற்றி இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில எதிர்வினைகள் எல்லாமே இன்னைக்கு நேர்மறையாக மாறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டாகும்.
மிகப்பெரிய நல்ல பிராப்தம் ஏறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க ஒரு முக்கிய விஷயங்களை இன்னைக்கு செய்வீங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் தடை தாமதங்களுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் எல்லா பண வரவுகளும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக சரளமாக வரும். இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இன்னைக்கு செல்வீங்க. அடுத்தவங்க உங்களை பார்த்து வெகுமதிகள் பாராட்டுகள் கொடுக்கக்கூடிய நாள். உங்கள் மேலதிகாரிகள் உங்களை மெச்சுவார்கள். அது பிறகு நிறைய ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தொழிலில் இருக்கிறவங்க மக்களுடைய ஜனவசியம் பாராட்டு அப்படிங்கிறது இயற்கையாகவே கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றிகளை குவிக்க காத்திருக்கிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை காலை நேரங்களில் வழிபடுறது ரொம்ப வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு போங்க. பெருமாளுக்கு துளசி மாலையை கொடுத்துட்டு போங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் கன்னிராசிக்காரங்க இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாதிக்கக்கூடியதாக. ரொம்ப பொருளாதார சிக்கல் இருக்கவங்க, கடன் சிக்கல் இருக்கிறவங்க கூட சரியாகி நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தி விடும். இது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க குழப்பம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் நிறைய போட்டு உடச்சிப்பீங்க. உங்களுடைய மைண்டை எப்படியாவது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குமான்னு சொல்லிட்டு ஆசிலேஷன்லேயே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பேர் அதையே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி யோசிக்காமல் உங்களோட அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் ஸ்டெடியான மைண்டோட தான் நீங்கள் மூவ் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன ஒரு நெருடல்கள் எல்லாத்தையும் மறந்து உங்களுடைய அன்றாட பணிகளை, முக்கிய பணிகளை இன்றைக்கி எடுத்து செய்யணும். நிறைய விஷயங்களை யோசிக்காமல் செய்யாதீங்க. இன்றைக்கி குழப்பம் அதிகமாக இருக்கும். அதனால யோசிக்காமல் செயல்படாதீங்க. THULAM ராசிக்காரங்களுக்கு காலை வேளைகளில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் போகும்போது கற்கண்டை 4 பக்தர்களுக்கு விநியோகப்படுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க பயணங்கள் லால் சிறு தூர பெரு தூர பயணங்கள் இன்னைக்கு ஏற்படுதும். சில பேர் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடியதாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முக்கிய பணி ஒன்று நிறைவேறக்கூடியதாக இருக்கும். உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய ஹாலிடே ட்ரிப்பு மாதிரி எங்கன்னா போயிட்டு வருவீங்க. நிறைய நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்.
மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முக்கிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. இன்னைக்கு சிகப்பு திரியில இந்த நெய் தீபம் ஏற்றி வர பெருமாளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு இன்னைக்கு புதன்கிழமையில கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க அமைதியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கணும். இன்னைக்கு பொறுமை, எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். உங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏற்றங்களாகவே இருக்கும். நிறைய விஷயங்களும் உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய ஆஃபீஸஸாக இருக்கிறவங்க, ஒரு இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல வாய்ப்புகள் வரும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய தொழிலை கொஞ்சம் கஷ்டப்பட்டு மூவ் ஆன் பண்ணவங்க இன்றைக்கி நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதுதான் வந்து முதல்ல பார்க்குறோம். DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக காலை வேளைகள்லே நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. துளசி மாலை சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய மேன்மையை உங்களுக்கு கொடுத்துரும். மஞ்சள் துணியை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தானமாக கொடுக்குறது இன்றைக்கி நல்ல பலனாக இருக்கும். இல்லை என்னால் அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னா மஞ்சள் பூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கலாம். நல்ல பலன்களை அதை ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க விவேகத்தினால் வேகத்தினால் விவேகத்தை இழக்கக்கூடாது. அதனால் விவேகத்தோடு இன்றைக்கி ஒர்க் பண்ணணும். உங்களுடைய பிரெயின் அப்படிங்கிறது இன்றைக்கி ஆக்டிவேட் நல்லாவே ஆகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் அமையும். தொழிலில் நல்ல விஷயங்களை மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஐடி செக்டாரில் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எடுக்கும். மகர ராசிக்காரங்களை அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் தாராளமாக. மகர ராசிக்காரங்க இந்த புதன்கிழமைகளில் புதன் ஹோரையில் விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபட்டு வர வர ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். பச்சை கற்பூரத்தை நீங்கள் தூளாக்கிட்டு அது நெய்யில் போட்டு கொஞ்சம் எரிய வச்சிங்க அப்படின்னா அந்த நெய் தீபமானது இந்த பச்சை கற்பூரம் வாசனத்தை வெளிப்படுத்தும். இது பெருமாளை வழிபடும் போது இதை நீங்கள் பயன்படுத்துங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க அன்பு அதிகரிக்கும் போது ஒரு சில வம்பும் வந்துடும் அப்படிங்கிறதுலாம் இந்த உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். சில நேரத்தில் பாசமும் ஒரு இரக்கமும் காட்டும் போது ஒரு சில விஷயங்களும் நம்மளுக்கு தவறாக முடியக்கூடிய விஷயங்கள் அமையும். அது இன்றைக்கி அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உங்களுடைய அதிகமான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி கொடுப்பீங்க. நிறைய ரெஸ்பெக்டு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற ஆள் தான் நீங்கள். ஆனால் இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை ஒரு ஜேர்னி, ஒரு பிரச்சனையை அதிகமாக கொடுத்துருக்கும். இதெல்லாம் சரியாகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக வழியில் இன்றைக்கி நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. அது நல்ல ஒரு பலனை கடவுளுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி தொழிலில், உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பள்ளி மாணவர்கள் படிக்கிற மாணவர்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பரிசு வெகுமதி அப்படிங்கிறது உண்டு. நிறைய மாற்றங்கள் விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசிக்காரங்களுக்கு மனைவி அப்படிங்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப இன்னைக்கு நிறைய பாசத்தையும் அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துவாங்க. இது ரொம்ப நல்ல நாள் கும்பராசிக்காரங்களுக்கு. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீனராசிக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் சிரமம் அதிகரிக்கக்கூடிய நாளை யோசிக்காமல் செயல்படாதீங்க. நிறைய விஷயங்கள் தள்ளி போடுற விஷயங்கள் எல்லாமே யோசித்து தள்ளி போடுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டீப்பாக உங்களுடைய நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. நிறைய சிரமங்களை இன்னைக்கு அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனசுக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் உங்களை வந்து யோசிக்க விடாமல் செயல்படுத்த விடாமல் பண்ணுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு தெய்வத்தோடைய அருளால் தடையை நீக்கக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு சிரமங்களை குறைக்க புதன்கிழமை புதன் ஹோரை 6 மணிலேருந்து 7 மணி காலையில் பெருமாளை போயிட்டு நீங்கள் வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பச்சை கற்பூரத்தை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு துளசி மாலையை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வழிபட்டு வர வர வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் ஏற்படும். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இன்றைக்கி முதல் நாளாகவே பெருமாள் கோயிலில் போய் பார்க்குறது, ஒரு 11 பெருமாள் வழிபாடு, 11 புதன்கிழமை பண்ணுறது, இல்லை அப்படின்னா ஒரு 8 புதன்கிழமை பண்ணுறது, 8 வேண்டாம் 9 பண்ணுங்கள். ஒத்தப்படையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதன்கிழமையில் அந்த ஒரு 11 வாரம் அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன், 9 வாரம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அத்தனை வாரம் உங்கள் ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய விஷயங்களும் அமையும். அதனால் கண்டிப்பாக இந்த வழிபாடுகள் எல்லாம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.